விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 12ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 ஆனி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமைக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல மாலை 4:20 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி பிற்பகல் 12:15 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் சப்தமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:20 வரைக்கும். அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:20 வரைக்கும். அதற்கப்புறமேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். கந்த சஷ்டி கவசம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், முருகனோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமானோட ஆலயங்கள்ல 3 முறை மயிலுடன் வேகமா வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரம் ஹஸ்தம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஒரு நடிகை நின்று மாறியாச்சு, பவுடர் பூசி பூசி கூச்சம் போச்சு. அப்ப சில காரியம் சாதிக்கணும்னா வெக்கப்படக்கூடாது, கையேந்தி கேட்கணும்னா யோசிக்க கூடாது. அதே மாதிரி தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். நான் அதிகாரத்துலதான் வேலை வாங்குவேன், நான் சொன்னா செய்யணும் அப்படின்னா டாட்டா காட்டிட்டு போயிடுவாங்க வேலை செய்யறவங்க எல்லாம். அப்போ கொஞ்சம் வளைந்து கொடுத்து நடிச்சு, பயப்படுற மாதிரி நடிச்சு, தன் அன்புக்குரிய உறவு கிட்ட பயப்படுற மாதிரியே தோத்து போகிற மாதிரியே நடிக்கணும். நடிக்க இன்னைக்கு கத்துக்கிட்டாங்கன்னா மேஷராசி நேர்களுக்கு அனைத்தும் நன்மை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ வழிபாடு தான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். சார் நான் போயே தீருவேன், செஞ்சே தீருவேன், லிஸ்ட் வச்சிருக்கேன் வரிசையா, இங்க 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 இங்கன்னு. இந்த 2 சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, 2 கோயிலுக்கும் பக்கத்துல பக்கத்துல போயிட்டு வந்துடுறது, கொஞ்சம் காலையில இந்த பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்சையும் சேர்ந்து சாப்பிட்றது, அப்புறம் இந்த வெள்ளிக்கிழமைனாலே நம்ம பெண்டை நிமித்திடுறாங்க சார். அப்புறம் வீடு துடைக்கணும், வாசல் கழுவணும், இதை சுத்தம் பண்ணணும், அதை சுத்தம் பண்ணணும், இங்கே ரவுண்ட் அடிக்கணும், அங்கே போகணும், இங்கே கோலம் போடணும், அடடடா என்ன வேலை அப்படின்னு. இந்த பூஜை பொருட்கள், சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, மலர்கள், பழங்கள், கனி வகைகள், தெய்வத்தோட அபிஷேகங்கள், ஆராதனைகள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. ஆகக்கூடிய புண்ணிய காரியம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். நம் பூர்வீகத்தினுடைய நினைவு, தாத்தா இன்னாராம், பாட்டனார் இன்னாராம், இன்னாரோட வகைராவான், இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட பேர பிள்ளையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு அமைப்பு உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சின்னு எதிரிகளுக்கு சவால் விட்டு காரியம் செய்ய வேண்டிய ஒரு தருணம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய ஒரு அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பிரயாணங்கள் சுகமாகும். இந்த ரேஞ்சான வாகனம் சார், ரேஞ்சான ஆள் சார், அவர் ரேஞ்சு ஒரு பெரிய ரேஞ்சு சார் அப்படின்னு இந்த ரேஞ்சு அப்படின்னு பேச வேண்டிய ஒரு நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காரியங்கள் ஜெயமாகும், ஆனா அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நேர்ல நானே தான் போகணுமா, நானே தான் வரணுமா, நானே தான் பேசணுமா, நானே தான் நிக்கணுமா, நானே தான் கையெழுத்து போடணுமா அப்படின்னு, மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒண்ணு கேட்பீங்க போல இருக்கே அப்படின்னு இந்த சிக்னேச்சர் அத்தாரிட்டியா இருக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்தவங்களோட ரோலையும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் சேர்த்து தன் ஷோல்டர்ல சுமக்க வேண்டிய ஒரு தருணம். அக்கம் பக்கத்தினரிடையே மதிப்பு, மரியாதை, கௌரவம், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கொடுக்கல் வாங்கல், நல்ல வரவு செலவு தீர்க்கமா போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக நிறைய உண்டு. புகழ், பெருமை, பாராட்டு, பிள்ளைகள் விதத்துல நிறைய ஆனந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு குழந்தைகள் போற அழகே அழகு, அதெல்லாம் பார்த்து தானே நாங்க கொண்டு போய் ஃபீஸை கொட்டுறோம் அப்படிங்கிற நினப்பும் கடகராசி நேயர்களுக்காக நிறைய வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் செய்ய மாட்டேன். இந்த எக்ஸ்ட்ரா நம்பரு, இந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு, இந்த எக்ஸ்ட்ரான்னு சொல்ற விஷயம்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனல் அக்ரிமெண்ட் போட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா கண்டிஷனல் அக்ரிமெண்ட் தாங்க, கண்டிஷன் இல்லைங்க. நானும் இதை செய்யறேன், நீங்களும் அதை பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் இறங்கி போய் பேச வேண்டிய தருணம். சந்திரனே கேது கிட்ட உங்க வாக்கு ஸ்தானத்துல இறங்கி போய் தான் பேசுறாரு. அப்ப வாக்குல சந்திரனும் கேதுவும் இருக்கிறப்ப நீங்களும் கொஞ்சம் இறங்கி போய் தானே பேசணும். ஆனா நீங்க கெத்தான ஆள்னு எனக்கு தெரியுது சிம்மராசி நேயர்களே, எப்பேற்பட்ட கெத்து, இறங்குவீங்களா? நீங்க எவ்வளவு கவரிமான விட பயங்கரமான ஒரு ஒரு பரம்பரை அப்படிங்கலாம் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் இறங்கி போய் அனுசரிச்சு நம்மளே பேசுவோம், சமாதானமா பேசுவோம். அந்த சமாதான புறா, சமாதான தூது அப்படிங்கிறதெல்லாம் விட்டீங்கன்னா அது பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா சிம்மராசி நேயர்களே, நான் காரியம்தான் பெருசுமே, வீரியம் இந்த ரோசம் ஒரு மூட்டை கட்டி அப்படி ஓரமா வைங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்குமே ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, இந்த பின்னாடி பின்னாடி வாங்க அப்படின்னு இந்த ஃபாலோ மீ, இந்த ரிவர்ஸ் எடுக்கட்டுமா, முட்டிருச்சா முட்டிருச்சா அப்படின்னு, முட்டலைங்க தைரியமா வரலாம் அப்படின்னு சில விஷயங்கள்ல நிதானம் ரொம்ப அவசியமானது. இன்னைக்கு கன்னிராசி நேயர்கள் நிதானத்துடன் நடந்து கொண்டால் உணர்ச்சி வசப்படாதீங்க, புத்திசாலித்தனத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துங்க. ரோசம் பார்த்துட்டீங்க சிக்குனீங்கன்னு அர்த்தம். கோவப்பட்டு ஒரு வார்த்தை பேசிடாதீங்க. அங்க என்னம்மா சத்தம் அப்படிம்பாங்க, ஒன்னும் இல்லைங்க பேசிட்டு இருந்தோம் அப்படின்னீங்கன்னா தப்பிச்சிங்க. அது எப்படி இது எப்படி, மீச பெருசா வச்சிருந்தா பயந்துருவோமா அப்படின்ட்டீங்கன்னா பயந்த மாதிரியாவது நடிக்க செய்யுங்க கன்னிராசி நேயர்களே. எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம். சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்கும் கொஞ்சம் நடிச்சு நல்ல பேர் வாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு பேஸ் வாய்ஸ்லயே பேசுங்க, மெதுவாகவே பேசுங்க. அதே மாதிரி காரியம் ரொம்ப முக்கியம். வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு உடைச்சிடக்கூடாது. நல்லபடியா காரியம் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம பழி வாங்கிக்கலாம், சண்டை போட்டுக்கலாம். அறிவை பயன்படுத்துங்க, உணர்ச்சி வசப்படவே படாதீங்க. உணர்ச்சியற்ற ஜடமாயிட்டேன் சார், கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய், தட்டி கேட்க முடியல சார் அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நமக்குன்னு ஒரு டைம் வரும், அது வரைக்கும் காத்திருக்கணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் வா, நான் back to back appointments, meeting, conferences, discussion, பேசி பேசி தொண்டை தண்ணியே போயிடுச்சு அப்படின்னா பாருங்களேன். உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா சத்தியமா சொல்றேன் அழுதுரும். உங்க காலுக்கு வாய் இருந்தது அப்படின்னா பயங்கரமா திட்டியே அழுதுரும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். சார் கண் அழுவுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் கால் அழுவுங்கிறீங்க? அந்த அளவுக்கு அலைவீங்கிறது தான் அப்படி சொன்னேன். மேலையும் கீழையும் அப்ஸ்டர்ஸ் என்ன டவுன்ஸ்டர்ஸ் என்ன sir, upstairs sir, I am downstairs sir, மூச்சு வாங்குது சார், மூச்சு விட முடியல சார். இதுக்குதான் மலையில இருக்க கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரணுங்கிறது. ஏறுறது என்ன இறங்குறது என்ன. இப்ப பாத்தீங்களா உங்களை ஏற விட்டுட்டாங்க, இறங்க விட்டுட்டாங்க, அலைய விட்டுட்டாங்க. மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய ஃபேக்டரா இருக்கும். கண்கள்ல கருவளையங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தூக்கம் இல்லாம இருக்கும். உடனே ஸ்கின் டாக்டர்கிட்ட போறேன்ட்டு நிக்காதீங்க. நல்ல டீப்பா தூங்கி எந்திரிச்சிங்கன்னா இதுவே பெரிய ரிலீஃப் கொடுத்துரும். நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம். சந்திரனே நேரம் கெட்ட நேரத்துல தான் வராரு உங்க ராசிக்கு. அப்புறம் அதெல்லாம் பார்க்கணும்ல, உங்க முதுகுக்கு பின்னாடி தான் சந்திரன் இருக்காரு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்த வரையிலும் தாயம் ஒண்ணு, என்ன அர்த்தம்? லாபம்னு அர்த்தம். இப்ப இந்த தண்ணி டம்ளருக்குள்ள எலுமிச்சம்பழத்துல போட்டு வச்சிருக்கிறது, ஒரு பாத்திரத்துல தண்ணியில பூ போட்டு வச்சிருக்கிறது, அடடா என்ன வாஸ்து, முதலாளி எப்படி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு இதெல்லாம் பார்க்கிறப்பவே சார் ஏதோ ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்றாங்க சார், இந்த என்ன டெக்னிக்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நமக்கும் அந்த டெக்னிக் தெரியணும் அப்படின்னு போக வேண்டிய ஒரு நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். யாரை நம்பி எந்த உண்மையும் பேசிடாதீங்க. கொஞ்சம் நீங்க பேசுற எல்லா உண்மையிலையும் ஒரு பொய் இருக்கணும் விருச்சிகராசி நேயர்களே. அதே மாதிரி எல்லா பொய்லையும் ஒரு உண்மை இருக்கணும். இந்த கோபம் வந்தா திட்டிடுறேன், பழி வாங்கிடுறேன், அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டினீங்க. கோபத்தை மனசுக்குள்ள வைங்க, நோட் டவுன் பண்ணுங்க. இது வண்டி எவ்வளவு தூரம் போகுது, இன்னும் என்ன விடுறாங்க அப்படின்னு நோட் டவுன் பண்ணுங்க. நிறைய உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத கவனிங்க. பலிக்கு பலி, புலிக்கு புலி, ரத்தத்துக்கு ரத்தம், அழுத்தத்துக்கு அழுத்தம் அப்படின்னீங்கன்னா சிக்குனீங்கன்னு அர்த்தம். I am a mirror அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. என்னது I am a mirror அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. எதையும் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்குள்ள வாங்கி வச்சுக்க தெரியணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்த டென்ஷனான ஒரு நாளா இருக்கும். இந்த ஹாஃப் அன் ஹவர்ல, இந்த 1 ஹவர்ல, இந்த முக்கியமான இருக்கிற ஒரு மீட்டிங் இருக்கிறப்ப தான் ஒரு ஃபோன் கால் வரும். பெரிய இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு இந்த இடைஞ்சல்ங்கிற விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே இடைஞ்சல், உறவுகளால் இடைஞ்சல், சிநேகிதர் சிநேகிதர்களால் இடைஞ்சல். இந்த அன்புக்குரிய தொல்லை பெரிய தொல்லை சார். ஊருக்குள்ள 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவன்லாம் நல்லா சுத்தின்னு இருக்கிறான். நான் அந்த ஒத்த ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நான் படுற பாடு, ஜோ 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 சட்டையை பிடிச்சி கிழிச்சிருவாங்க போல இருக்கு, சகவாசம் அப்படின்னு. ஆனா இவங்க இல்லாமலும் வாழ முடியல, இவங்களோட ஒட்டியும் பழக முடியல அப்படின்னு தனுசு ராசி நேயர்களே சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான் இன்னைக்கு உங்க கதை. அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சார் ஏற்கனவே நான் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு நடிக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லிடாதீங்க. நடிப்பை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே வாங்க. வேஷம் போட்டாச்சு, கூத்தாடியாச்சு, அப்புறம் கூத்தாடிங்கிற பேரை வாங்கித்தான் ஆகணும், பழி சொல்ல சுமந்து தான் ஆகணும், அவ சொல்ல சுமந்து தான் ஆகணும். செய்யாத குற்றத்துக்கு என்ன சொல்லிட்டாங்க சார், என்னை கை தூக்க சொல்லிட்டாங்க, அப்புறம் I was cornered அப்படின்னு, I am cornered அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது, டிராஃபிக் ஜாம்ல சிக்கிக்கிறது, சார் முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, கண்ணாடியையும் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு தருணம் கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் அயன் பண்ணாத சொக்கா, டல்லடிக்கிற சொக்காலாம் இருந்தாலும் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. நீங்க மேன்மக்கள், நிச்சயமா உங்களுடைய குணமோ உங்களுடைய ஒரு ஒரு பெருந்தன்மையோ அடுத்தவங்களுக்கு வரவே வராது. இருந்தாலும் காலச்சக்கரம்னு ஒண்ணு இருக்கு, அது சுத்திட்டு தான் இருக்கும். அது சுத்தும் போது நம்மளும் சில இடங்கள்ல தலை குனிஞ்சு தான் ஆகணும். தலை குனிந்து பதில் சொல்வது நல்லது. Please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்தி தப்பிச்சுப்பீங்கிறத என்னால சொல்ல முடியும்.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குத்தம்னா ஒத்துக்கங்க, தப்பு கிடையாது. ஒன்றும் உங்களை கொலை கொலை கூட்டுறதுக்காக உங்களை தண்டனைலாம் பண்ண போறதில்ல. கேலி கிண்டல் நக்கல் நையாண்டியா பொறுத்துக்க தெரியணும். விமர்சனம் பண்ணும் பொழுது அதை ஏத்துக்க தெரியணும். அதை எப்படி யாரை பார்த்து சொல்லலாம்? கோவப்பட்டீங்க அப்படின்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். நீங்கள் மனதில் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களை விட்டு ரொம்ப தூரமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், என்னோட குறிக்கோள் ஆகட்டும், அது ஒரு பொருளாகட்டும், ஒரு உறவாகட்டும், ஒரு பணமாகட்டும், ஒரு பொருளாதாரமாகட்டும், ஒரு ப்ராஜெக்ட் ஆகட்டும், எனக்கு அந்த ப்ராஜெக்ட்ல போகணும்னு ரொம்ப மனசுல ஆசை சார், ஆனா ஆப்பர்ச்சுனிட்டியே தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இந்த தரமாட்டேங்கிறாங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, சளி சம்பந்தப்பட்ட உபாதை, இந்த அச்சு அச்சுன்னு தும்முறது என்னவோ நம்ம என்னவோ குத்தம் பண்ண மாதிரியே எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. ஆனா ஒரு எக்ஸ்கியூஸ் மீன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுங்களேன், தப்பில்லையே. அதே மாதிரி உங்க மதிப்புக்கோ மரியாதைக்கோ கௌரவத்துக்கோ பங்கம் ஏற்பட வேண்டிய தருணங்கள் நிறைய வரும். பொய் சொல்லிடாதீங்க, அதை ஏத்துக்கங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அன்புக்குரிய துணை கிட்ட நம்ம தோத்து தான் போகணும், சிரித்து தான் வாழ வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த உறவுகள்கிட்ட தோத்து போறது எப்பவுமே சந்தோஷம். அவங்களோட வெற்றி சிரிப்பு சந்தோஷத்தை பார்க்கலாம். கொஞ்சம் எப்ப பார்த்தாலும் சீரியஸாவே இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஜாலியாகவும் ஒரு ஃபன் பண்ணணும்ல, ஃபன் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இடுக்கண் வருங்கால் பெரிய இடுக்கண்ணா இருந்தா வேகமா ஃபன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அப்போ எத்தனையோ டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், லாஸ்ட் மினிட் சப்மிஷன் இருக்கும், லாஸ்ட் மினிட் டெலிவரபிள் இருக்கும். இருந்தாலும் ஜாலியா ஒரு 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 ஜோக், ஒரு ஃபன் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம், ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் உங்களுக்காக நிறைய இருக்கும். நகைச்சுவையுடன் இன்றைய நாளை பார்த்தால் அனைத்தும் மீனராசி நேயர்களுக்கு ஆனந்தம். அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு, டெசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். தைரியமா துணிஞ்சு முடிவுகளை எடுங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.